இடுப்பை சுற்றி இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கிறதுக்கான யோகா ஆசனாஸ் என்ன அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1, திரிகோணாசன் வேரியேஷன் 2. இதுல உங்க கால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரைட் லெக்கோட நீ பெண்ட் பண்ணிக்கோங்க. ரைட் ஹேண்ட் கீழே ஃப்ளோர்ல டச் ஆயிருக்கணும். லெஃப்ட் ஹேண்டை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நீட்டுங்க. ஆர்ம் வந்துட்டு உங்க இயர்ல டச் ஆயிருக்கணும். உங்க ஹேண்ட் அப்படி ஃப்ளோருக்கு பேரலா இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்பர் 2, கட்டியக் மேரு வக்ராசன். இதுல நீங்க ஃப்ளோர்ல உட்காந்துட்டு கால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் டோ டச்சிங். உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் ரைட் டோவை டச் பண்ணும். அட் the same time உங்க ரைட் ஹேண்டை நல்லா பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ணி நீட்டுங்க. உங்க ஸ்பைனை நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி திரும்பி பாருங்க. நம்பர் 3, வக்ராசன். ஃப்ளோர்ல நல்லா பேக் ஸ்ட்ரைட்டா வச்சு கால் நீட்டி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்க ரைட் லெக்கை பெண்ட் பண்ணி பிளேஸ் பண்ணுங்க. இப்போ உங்க லெஃப்ட் ஹேண்டை உங்க தைக்கு மேல எடுத்துட்டு போய் இப்படி ட்விஸ்ட் பண்ணி உங்களோட ஆங்கிள் ஹோல்ட் பண்ணி உங்க ரைட் ஹேண்ட் பின்னாடி உங்க முதுகுக்கு பின்னாடி கீழே ஃப்ளோர்ல பிளேஸ் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்பைன் நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பாருங்க. நம்பர் 4, சுப்த உதர கர்ஷனாசன். ஃப்ளோர்ல பிளாட்டா படுத்துக்கோங்க. உங்க கை கால் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ரைட் லெக்கை பெண்ட் பண்ணி லெஃப்ட் நீக்கு வெளிப்பக்கமா பிளேஸ் பண்ணணும். அட் the same time உங்க ஆர்ம்ஸ் ரெண்டும் நல்லா சைட் வேஸா நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ உங்களோட ரைட் நீ ஃப்ளோர்ல டச் ஆகணும். ஸ்பைன் ட்விஸ்ட் பண்ணி உங்க நெக் ரைட் சைடு திரும்பி பாக்குற மாதிரி இருக்கணும். ஃப்ளோர் டச் பண்றது கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா ரைட் நீயை லெஃப்ட் ஹேண்டால ஹோல்ட் பண்ணி கீழே ஃப்ளோர் டச் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்பர் 5, சுப்த மச்சியந்திராசன். இந்த 5 ஆசனாவுமே ஸ்டார்டிங்ல 5 5 கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. 10 ரவுண்ட்ஸ் பண்ணுங்க. போக போக கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ரவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபாலோ பண்றதுல உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, உமா சங்கரி கிளினிக்ல இருந்து.